ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு வெயிட் லாஸ் சேலஞ்சோட ரெண்டாவது நாளை வெற்றிகரமாக சூப்பராக முடிச்சாச்சுங்க. நல்லா வாக்கிங் போயிட்டு வந்தோடனே நல்லா எனர்ஜியாக சுறுசுறுப்பாக சூப்பராக இருக்குங்க. கொஞ்சம் கூட நம்ம வாக்கிங் போயிட்டு வந்தோம் கொஞ்சம் நேரம் ஓய்வு எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணமே வரமாட்டுது. நல்லா குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்தோம்னா அன்னைக்கு ஃபுல்லாக வேலைகள் ஃபுல்லாக கட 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 கடன்னு அது சாடு நடந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த வீடியோவை பார்த்து எத்தனை பேர் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சிருக்கீங்கன்ட்டு எனக்கு தெரியல. அப்படி விரும்புனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ல உங்கள் பேர், நீங்கள் எத்தனை கிலோ இருக்கீங்கன்ட்டு, இந்த ஊர் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். வெயிட் லாஸ் பண்ணுங்க, அது ரொம்ப நல்லது. நம்ம அதாவது உயரத்துக்கு தக்கன எடை இருக்கணும்னு சொல்லுவாங்க, அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்படி இல்லையா ஒரு பத்து கிலோ கூட இருக்கும் அப்படின்னு சொன்னா, இப்போ ஒரு எக்ஸாமுக்கு ஒரு அரிசி முடையை எடுத்துக்கோங்க. ஒரு பத்து கிலோ அரிசி முடையை எந்நேரமும் நம்ம நம்ம உயரத்துக்கு தக்கன நம்ம வெயிட் இல்லைன்னா ஒரு பத்து கிலோ எக்ஸ்ட்ரா இருக்கும் அப்படின்னு சொன்னோம்னா, டெய்லி ஒரு பத்து கிலோவை நம்ம உடம்புல சுமந்துக்கிட்டே தான் தூங்குறோம், நடக்கிறோம், அப்படியே தெரியுறாங்க. இப்படியே இருந்தா நம்ம உடம்பு நம்ம கால் கையெல்லாம் என்னத்துக்காகும் சொல்லுங்க. அப்படியே கொஞ்ச நாள் ஆக ஆக கால் வலி வரும், முட்டி வலி வரும், இந்த மாதிரி பல வியாதிகள் வரும். அப்புறம் சுகர் வரும். அப்புறம் சுகர் வந்துருச்சுன்னா ப்ரெஷர் தானா விருந்தாளி கணக்கிட்ட அதுவும் வந்து சேர்ந்துரும். இந்த மாதிரி இல்லாம நம்ம அந்த கொஞ்சம் வயசு ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு கிட்ட நாமளும் வந்துட்டோம்னா அந்த கொஞ்சம் உடம்ப குறைக்கிறது நம்மளுக்கு ரொம்ப நல்லது. அந்த வெயிட் லாஸ் சேலஞ்சில் காலையில எந்திரிச்ச உடனே நம்ம காலை கடன்கள்லாம் முடிச்சுட்டு பல்லு விளக்குன உடனே ஃபர்ஸ்ட் தண்ணி நம்ம குடிக்கிறது நல்ல வெது வெதுப்பான தண்ணி ஒரு இரநூறு எம்எல் இரநூத்தம்பது எம்எல் தண்ணி குடிச்சிடணுங்க. நல்லா வெது வெதுன்னு குடிச்சிடணும். அதுக்கப்புறம் ஒன் ஹவர் வாக்கிங் போயிட்டு வரோம். அதுக்கப்புறம் வாக்கிங் போயிட்டு வந்து ஏதாவது ஒரு ஜூஸு, அதாவது நெல்லிக்காய் ஜூஸு, இல்லை வெண்பூசணி ஜூஸு, இல்லை அருகம்புல் ஜூஸு, இந்த மாதிரி உங்களுக்கு ஜூஸ் எந்த ஜூஸ் பிடிக்குதோ அந்த ஜூஸை ஒரு நூறு எம்எல் இரநூறு எம்எல் குடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அது குடிச்சு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு நம்ம காலையில பிரேக்ஃபாஸ்ட் எடுப்போம். அது வந்து நம்ம எப்பயும் போல எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதாவது நம்ம சாப்பிட்ற அளவை விட அரை மடங்கு கொஞ்சம் குறைச்சுதான் நம்ம சாப்பிடணும் காலை சாப்பாடு. அந்த மாதிரி சாப்பிட்டுக்குங்க. அதுக்கப்புறம் அது சாப்பிட்டுட்டு ஒரு பத்து பதினோரு மணி போல கொஞ்சம் பசிக்கிறது போல இருந்துச்சுன்னா நீங்க கொஞ்சமா பொட்டுக்கடலை எடுத்து சாப்பிட்டுக்குங்க. அது வந்து நல்லா ரத்த விருத்திக்கு நம்மளுக்கு ரொம்ப நல்லது. அந்த மாதிரி பொட்டுக்கடலை சாப்பிட்டுக்குங்க. சாப்பிட்டுட்டு கொஞ்சம் தண்ணி குடிங்க. அப்புறம் ஒரு நாளைக்கு வந்து ஒரு மூணு லிட்டரு தண்ணினாலும் வெயிட் லாஸ் இருக்கிறவங்க குடிச்சே ஆகணுங்க. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி குடிச்சுக்கிட்டே இருங்க, ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் மதியானம் லஞ்சு பார்த்தீங்கன்னா நான் சொன்னது போலதான் ரெண்டு சப்பாத்தி. கொஞ்ச நாளைக்கு நம்ம சாதத்தை ஒயிட் ரைஸ் தான் கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் விட்டு வைப்போம். ஆனா வாரத்துல ஒரு நாளைக்கு நான் சாப்பிடணும்னு நினைச்சிருக்கிறேன். ரொம்ப அந்த ஒயிட் ரைஸ் சாப்பிடாம இருக்கிறது நம்மளுக்கு என்னமோ மாதிரி இருக்குது. அதனால வாரத்துல ஒரு நாளைக்கு மட்டும் நான் சாப்பிடலாம்னு நினைச்சிருக்கிறேன். அதனால வெயிட் லாஸ்லாம் ஒன்றும் ஆகாம நிக்க போறது கிடையாது. ஆனா கொஞ்சமா எடுத்துக்கணும். நம்ம சாப்பிட்றது அதிகமா சாப்பிடக்கூடாது, கொஞ்சமா சாப்பிட்டுக்கிட்டா போதுங்க. அப்புறம் மதியானம் லஞ்ச் நான் சொன்னேன் பாத்தீங்களா, ரெண்டு சப்பாத்தி. என்னடா இவங்க வெஜிடேரியனா சாப்பிட்றாங்கன்னு நினைச்சிடாதீங்க. நான் வந்து எனக்கு வெஜிடேரியன் தான் ரொம்ப பிடிக்கும், அதனால வெஜிடேரியன் எடுத்துக்கிறேன். நீங்க நான்வெஜ் சாப்பிட்றதா இருந்தா சிக்கன், மட்டன், மீன் இந்த மாதிரி நீங்கள் கிரேவியாக வச்சு சாப்பிடுங்க, குழம்பா வச்சு சாப்பிடுங்க. ஃப்ரை பண்ணி மட்டும் சாப்பிட வேண்டாம். கொஞ்சமாக ஒரு பவுலில் எடுத்துட்டு ரெண்டு சப்பாத்தியோட வச்சு சாப்பிட்டுக்குங்க. அதுக்கப்புறம் இதை சாப்பிட்டு முடிச்ச உடனே ஒரு மூணு நாள், அதாவது இந்த சாப்பாடை வந்து மதியானம் லஞ்சு ஒரு மணிக்கு சாப்பிட்டு முடிச்சிடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு போ மணி போல் லஞ்சு சாப்பிட்டு முடிச்ச உடனே நீங்கள் மதியானம் உங்களுக்கு தூக்கம் வந்தாலும் தூங்கக்கூடாது. ஏதாவது ஒரு வேலைகளை பார்த்துக்கிட்டே இருக்கணும். தூங்குறது மட்டும் இந்த முப்பது நாள் நம்ம வெயிட் லாஸ்ல சேலஞ்சில் வந்து இந்த முப்பது நாளைக்குமே நீங்கள் மத்தியானம் தூக்கம் அறவே கூடாதுங்க. ஏதாவது ஒரு வேலையை பார்த்துக்கிட்டே இருங்க. ஒரு புக்கு படிங்க, அப்படி வேலை இல்லைன்னா புக்கு படிங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு இது பண்ணிக்கிட்டே இருங்க. ஆனால் மத்தியான நேரத்தில் தூங்கவே கூடாதுங்க. மூணு நாலு மணி போல் அதுக்கப்புறம் உங்களுக்கு பசிச்சிச்சுன்னா கொஞ்சம் போல் சுண்டல் ஏதாவது வேக வச்சு சாப்பிட்டுக்கலாம். சுண்டல், பாசிப்பயிறு, தட்டைப்பயிறு இந்த மாதிரி எத்தனையோ பயிர்கள் இருக்கு, அதில் கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம். நைட்டுக்கு உங்களுக்கு பிடிச்ச உணவு சப்பாத்தி, தோசை, கேப் ரொட்டி இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் அதில் நீங்கள் சாப்பிட்ற அளவை விட அரை பாதிக்கு அப்படி எடுத்துட்டு ஒரு ஆறு மணிக்கு இதை சாப்பிட்டு முடிச்சிடணுங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு காலையில் சா ஆறு மணிக்கு நீங்கள் சாப்பிட்டு முடிச்சிடணும். ஆறு மணிக்கு மேலே எதுவுமே சாப்பிடக்கூடாது, சரியாங்க? அது சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு ஏழை கால் போல் கொஞ்ச நேரம் வாக்கிங் போங்க. கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் நடந்தாலும் கூட போதும். கொஞ்ச நேரம் வாக்கிங் போயிட்டு அதுக்கப்புறம் படுக்கிறதுக்கு முன்னாடி நான் ஒரு பொடி சொல்லியிருக்கிறேன். அந்த பொடியில கொஞ்சம் வெந்நி தண்ணி ஒரு இரநூறு எம்எல் தண்ணி வச்சுக்கிட்டு அந்த பொடியை கலந்து குடிச்சிட்டு நீங்கள் ஒரு ஒம்பது மணிக்கு குடிங்க. அதாவது தூங்குறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த பொடியை குடிச்சிருங்க. இந்த வெந்நி தண்ணியில போட்டு இந்த பொடியை குடிச்சிருங்க. ரொம்ப நல்லதுங்க. வெயிட் லாஸ் இருக்கிறவங்களுக்கு நம்மளுக்கு இந்த பொடி ரொம்பவே உறுதுணையா இருக்கும். ரொம்ப நல்லதுங்க. மிஸ் பண்ணாம இந்த பொடி வாங்கி நீங்க சாப்பிடுங்க. நான் என்ன பொடின்ட்டு உங்களுக்கு இந்த வீடியோல சொல்றேன், நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதாவது இஷ்டப்பட்டு கஷ்டப்படாம உடம்ப குறைக்கணும். நம்ம கஷ்டமே நினைச்சோம்னா வெயிட் லாஸ் பண்றது ரொம்ப கஷ்டம் தாங்க, ஒன்றும் செய்ய முடியாது. அதனால இஷ்டப்பட்டு நம்ம பண்ணலாம். எதையாவது ஒண்ணு, அந்த ஒயிட் சாதம்லாம் ஒரு சிலருக்கு ரொம்ப பிடிக்கும். ஆஹ் அவங்களுக்குலாம் அந்த ஒயிட் சாதம் எப்படா சாப்பிடாம இருந்து நம்ம எப்படி வெயிட் லாஸ் பண்ணணும்னு மட்டும் நினைக்காதீங்க. ஒன்னை விட்டு கொடுத்தா தாங்க ஒன்றை பெற முடியும். அதனால கொஞ்சம் கஷ்ட இஷ்டப்பட்டு கஷ்டப்படுங்க, ஓகேவா? ஒரு சிலர் வந்து ஒரு மாசத்துல இருபது கிலோ குறைச்சேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எல்லாம் கண்டிப்பா ஆஹ் உடம்ப குறைக்க கூடாதுங்க. உடம்ப வந்து ஒரு மாசத்துக்கு ஒரு மூணு கிலோ நாலு கிலோ அந்த மாதிரி குறைக்கலாம். அப்படி படிப்படியா தாங்க குறைக்கணும். ஒரே தான் குறைச்சாலும் நம்ம உடம்பு வந்து ரொம்ப வீக் ஆயிரும், சோர்வு கிடைச்சிரும், நம்மளுக்கு சுறுசுறுப்பா இருக்க முடியாது, இந்த மாதிரி ஆயிருங்க. ஆஹ் ரெண்டாவது அந்த உடம்ப மெயின் அதுக்கப்புறம் மெயின்டைன் பண்றதே பெருசா இருக்கும். நம்ம படிப்படியா குறைக்கும் போது அப்படியே நம்ம மெயின்டைன் பண்றதுக்கும் நல்லா இருக்குங்க. அதனால இந்த மாதிரி நீங்க படிப்படியா குறைக்கிறதா ரொம்ப நல்லது. சரி வாங்க, இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போய் பாத்திரலாம் இன்னைக்குள்ள நாள் எப்படி இருக்குன்ட்டு. இன்னைக்கு நான் எத்தனை கிலோ எடை இருக்கேன்ட்டு உங்களுக்கு நான் சொல்ல போறேன். வாங்க, நான் எத்தனை கிலோ இருக்கேன்ட்டு பாத்திரலாம்.
இப்போ எடை மிஷின் ரெடியாக இருக்குங்க. இப்போ எவ்வளோ இருக்கேன்னு பார்த்துடலாம். வாங்க, இங்கே பாருங்கள், கரெக்டாக எண்பது கிலோ இருக்கேங்க.
எங்கள் அப்பா இறந்துட்டாங்க. அந்த மூணு வருஷத்தில் நான் எடப்பட்ட நாட்களில் சரியாக சாப்பிடாம என்னோடய உடம்ப கவனிச்சிக்கிறாமல் எழுபது கிலோ தான் இருந்தேன். இந்த பத்து கிலோ மூணு வருஷத்தில் அப்படியே டக் டக் டக்குன்னு கூடிட்டேங்க. இந்த பத்து கிலோவை எப்படியாவது குறைக்கணும்னு தான் நினச்சி இப்போ நான் வெயிட் லாஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பாருங்கள், மணி ஆறு அஞ்சு ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம கிளம்பியாச்சு வாக்கிங்க்கு. இப்போ நம்ம வாக்கிங் போயிடலாங்க. கரெக்டாக ஒன் ஹவர் நம்ம கண்டிப்பாக வாக்கிங் பண்ணணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு உடம்பு கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அதாவது காலு கைக்கு ஆக்டிவாக நல்லா நடக்கணும். காலு கை நல்லா, அப்போ தான் ரத்த ஓட்டம் நல்லா ஓடும், நம்மளுக்கு எனர்ஜியாகவும் இருக்கும். இந்த மாதிரி வாக்கிங் போயிட்டு வர்றது அவ்வளோ எனர்ஜியாக இருக்குங்க. இப்போ நம்ம கிளம்பியாச்சுங்க. பாருங்கள், எங்கள் வீட்டுக்காரமேவும் எப்பயுமே எங்கள் வீட்டுக்கார் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு பதினஞ்சு வருஷமாக அந்த எழுபது கிலோவையே மெயின்டைன் பண்ணுறாங்கங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா டெய்லி வாக்கிங் போயிடுவாங்க. மழை பெஞ்சாலும் கூட கொடையை பிடிச்சிக்கிட்டு வாக்கிங் போயிடுவாங்க. ஆனால் நான் அட்டை சோம்பேறிங்க. ஒரு மாதத்துக்கு போவேன், ரெண்டு மாதம் போக மாட்டேன், அதுக்கப்புறம் மறுபடியும் போவேன், அப்புறம் போக மாட்டேன். இந்த மாதிரி தான் நான் செய்வேன். அதனால தான் அவங்க வந்து அந்த எழுபது கிலோவை அப்படியே பதினஞ்சு வருஷமாக அப்படியே மெயின்டைன் பண்ணுறாங்க. இப்போ நாம் ஒன் ஹவர் வாக்கிங் நல்லா நடந்து முடிச்சாச்சு. செம்மையாக வேர்த்துருச்சுங்க. இங்கே பாருங்கள், வேர்த்துருச்சு. இப்போ நம்ம வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம். இங்கே பாருங்கள், சொட்டிங் சூப்பராக வந்துருச்சு. உள்ளே கச கசன்னு வேர்க்குது. வீட்டுக்கு போனோடனே ஃபஸ்ட்டு குளிக்கணும். அதுக்கப்புறம் வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு இலந்த பழ செடி ஒன்று இருந்துச்சுங்க. இந்த இலந்த பழத்தை பார்த்த உடனே எனக்கு சின்ன வயசில் இலந்த பழம் சாப்பிட்டது ஞாபகம் வந்துருச்சு. எனக்கு ஒரு ரெண்டு மூணு இலந்த பழம் பறிச்சு தாங்க மாமா அப்படின்ட்டு எங்கள் வீட்டுக்கார்ட்ட கேட்டேன். அவங்களுமே பறித்தாங்க. கொஞ்சம் எறும்புகள் இருந்துச்சு, இந்த முள்ளுமே குத்துறாப்புல இருந்துச்சு. ஒரு ரெண்டு மூணு மட்டும் போதும் மாமா, நம்மளுக்கு லேட் ஆயிடுச்சு, வீட்டுக்கு போய் நம்ம சமையல் வேறு பண்ணணும் அப்படின்ட்டு போதும்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்துட்டேன். பாருங்கள், கொஞ்சம் காவட்டாகவும் இருந்துச்சு, ஆனால் சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் என்னோடய பொண்ணு வந்து நல்ல ஒரு பழமாக ஒரு பழத்தை பறிச்சுட்டு கொண்டு வந்து கொடுத்தா, அதுவுமே சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருந்துச்சுங்க. எத்தனை பேர் இந்த இலந்த பழம் சாப்பிட்ருக்கீங்க அப்படின்ட்டு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். எயிட்டிஸ்க்கெலாம் நிறைய சாப்பிட்ருப்போம். அப்புறமே அப்படியே வீட்டுக்கு வந்துட்டேங்க. வீட்டுக்கு வந்துட்டு பார்த்தா மணி ஏழரை ஆயிடுச்சுது. அப்படியே ஒரு குளியல் போட்டு வந்துட்டு எங்கள் வீட்டுக்காரையும் கூப்பிட்டுட்டு லேட் ஆயிடுச்சு, எனக்கு கொஞ்சம் வெங்காயம் கொஞ்சம் உரித்து கொஞ்சம் காய்கறி கட் பண்ணி கொடுங்க அப்படின்னு அவங்களுமேவும் சரின்ட்டு இந்த வேலையெல்லாம் பார்த்து எனக்கு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் சாம்பார் வைக்கிறதுக்கு வெங்காயம் கட் பண்ணி கொடுத்துட்டு கோஸ் பொரியலுக்கு கொஞ்சம் வெட்டி கொடுத்தாங்க. இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. என்னோடய பொண்ணை கூப்பிட்டுட்டு நெல்லிக்காய் ஜூஸ் போட சொன்னேன். எல்லாமே கட் பண்ணி கொடுத்துட்டேன். அவன் போட்டு மட்டும் கொடுத்தான். நெல்லிக்காய் ஜூஸை மிக்சியில் அரைச்சி நல்லா வடிகட்டிட்டு எனக்கு ஜூஸாகவே கொடுத்துட்டா, ரொம்ப நல்லதுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜூஸையும் குடிச்சிட்டு அப்படியே வேலையை பார்த்துக்கிட்டே இருந்தேங்க. பாருங்கள், இந்த பக்கம் ஒரு அடுப்பில் சாம்பார் கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இந்த சைடு நான் தோசை ஊற்றிக்கிட்டு இருக்கேன், கோதுமை தோசை. காலையில் எங்கள் வீட்டுக்கார் வந்து ஒன்று கோதுமை தோசை சாப்பிடுவாங்க, இல்லைன்னா சப்பாத்தி சாப்பிடுவாங்க. இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பேன். மாவு தோசை எப்பயுமே அவங்களுக்கு கொடுக்க மாட்டேன். அப்படி செஞ்சாலுமே நாங்கள் மட்டும்தான் மாவு தோசை, நானும் என்னோடய பொண்ணு மட்டும்தான் செய்ய சாப்பிடுவோம். அவங்களுக்கு என்றைக்காவது ஒரு நாளைக்கு தான் மாவு தோசை கொடுப்பேன். பாருங்கள், கோதுமை தோசை ரெடி ஆயிடுச்சுது. இப்போ அவங்களுக்கு தான் நான் இப்போ சுட்டு எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு அவங்க சாப்பிட்டு முடித்தா பிறகு அவங்க வேலைக்கு கிளம்புவாங்க. அதனால் அவங்களுக்கு செஞ்சு முடித்தா பிறகு அதே கல்லில் அவங்களுக்கு தோசை ஊற்றி முடித்தா பிறகு அப்படியே எங்களுக்கும் செஞ்சு தோசையை ஊற்றி எடுத்துருவேன். எனக்கு ரெண்டு தோசை ஊற்றி எடுத்துக்கிட்டேங்க. அந்த சாம்பார் ஊற்றிக்கிட்டேன். அப்புறமே எனக்கு பிடிச்ச இட்லி பொடி நல்லா வாசமாக இருக்குங்க. எப்போனாலும் இந்த இட்லி பொடி சாப்பிட்லாங்க. சாதத்துக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதுதாங்க என்னோடய காலை சாப்பாடு. இதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் துணிகள்லாம் வெட்ட வேண்டியது இருந்துச்சுது தைக்கிறதுக்கு. அந்த துணியெல்லாம் வெட்டிட்டு அதுக்கப்புறம் நான் தைக்க உட்காந்துட்டேன். ஒரு பதினோரு மணிக்கு நான் தைக்க உட்காந்துட்டேன். பதினோரு மணிலேருந்து சாயங்காலம் ஒரு அஞ்சு மணி வரைக்கும் தைச்சேங்க. அது கூட கட்டி அப்புறமேவும் ஒரு ஒன் ஹவருக்கு வந்து லஞ்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். லஞ்ச் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரே ஒரு கோதுமை தோசை, ஒரு கேரட்டை நல்லா கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் கோஸ் பொரியல் வந்து நிறைய எடுத்துருக்கிறேன். இந்த அளவு எனக்கு போதுமானது. நான் இப்போ சொன்னது போல் தான் வீடியோவில் நீங்கள் வந்து நான்வெஜ் சாப்பிட்றதவங்களாக இருந்தால் நீங்கள் சிக்கன், மட்டன், கோழி இந்த மாதிரி எதுனாலும் எடுத்துக்கோங்க. ஆனால் கிரேவியை குழம்பா வச்சு சாப்பிட்டுக்குங்க. சப்பாத்தி இந்த மாதிரி இதோட வச்சு சாப்பிட்டுக்குங்க. சரிங்க, நான் இப்போ சாப்பிட போகிறேன். பசி வந்துருச்சு. பசி வந்தால் பத்தும் பறந்து போகும்னு சொல்லுவாங்க. அதே போல் இது ஃபுல்லாக நான் சாப்பிட்டுட்டு காலி பண்ண போகிறேங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஒரு அஞ்சு மணி வரைக்கும் தச்சேன். அஞ்சு மணிக்கு அப்புறம் எந்திரிச்சு வெங்காயம் வெட்டி கேப் ரொட்டி போட ஆரம்பிச்சிட்டேங்க. கேப் ரொட்டி இப்போ நம்மளுக்கு அஞ்சரைக்கெலாம் ரெடி ஆயிடுச்சுது. ஒரு வாழைப்பழம் எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் கோஸ் பொரியல் இருந்துச்சு, அதுவுமே கொஞ்சம் எடுத்துருக்கேங்க. அஞ்சரைலேருந்து நான் சாப்பிட ஆரம்பிக்கிறேன். ஆறு மணிக்குள்ளே இந்த சாப்பாடு டயத்தை முடிச்சிடணும். நம்மளோட சாப்பாடு ஆறு மணிக்கு நைட் சாப்பாடை முடிச்சிடணுங்க. அப்படியே எங்கள் வீட்டுக்காருக்கும் ரெண்டு கேப் ரொட்டியை போட்டு வச்சுட்டேன். ஏன்னா அவங்க வேலை விட்டு வந்தோடனே ஒரு ஸ்நாக்ஸ் போல் டீக்கு வச்சு சாப்பிட்டுக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரெண்டு ரொட்டி போட்டு வச்சுட்டேங்க. இங்கே பாருங்கள், நான் சாப்பிட்டு முடிக்க போகிறேன். என்னோடய பொண்ணு வந்து எனக்கு பால் ரெடியாக கொண்டு வந்து வச்சுட்டா. அரை இனிப்பு நாட்டு சக்கரை போட்டிருக்கேங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு எட்டு மணி வரைக்கும் எனக்கு வேலை இருந்துச்சுங்க. பாத்திரத்தெல்லாம் விளக்கிட்டு அடுப்படி திண்டெல்லாம் நல்லா விளக்கி கழுவிட்டு, அதுக்கப்புறம் அடுப்பெல்லாம் நல்லா க விளக்கி கழுவிட்டு அடுப்படி திண்டெல்லாம் நல்லா தொடச்சி விட்டுட்டு டைல்ஸ்லாம் கொஞ்சம் அடுப்படி அடுப்பு இருந்த இடத்துல ஃபுல்லாக எண்ணெய் தெரித்து தெரிச்சு இருந்துச்சு. அதெல்லாம் கொஞ்சம் பிசு பிசுன்னு இருந்துச்சு. ரெண்டு வாரத்துக்கு ஒரு நாளும் நம்ம தொடச்சே ஆகணும், இல்லைன்னா ரொம்ப பிசு பிசுப்பாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக தொடச்சி எடுத்து விட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் ஒரு குளியல் போட்டு வந்துட்டேன். மணி இப்போ ஒம்பது ஆயிடுச்சுங்க. இப்போ நல்லா கொஞ்சம் வெந்நி போட்டு வச்சுருக்கிறேன். இந்த வெந்நியில் நான் இன்றைக்கி ஒரு பொடி கலந்து குடிக்க போகிறேங்க. இந்த வெந்நி வந்து ஒரு இரநூறு எம்எல் எடுத்துக்கோங்க. இந்த வெந்நியில் நம்ம திரிபலா சூரணம்னு ஒரு பொடி விற்கிது நாட்டு மருந்து கடையில். இந்த பொடியை ஒரு கால் ஸ்பூன் எடுத்து நம்ம சேர்த்துக்கலாம். இந்த வெந்நி தண்ணியில் தண்ணி வந்து நல்லா வெது வெதுப்பான சூடில் இருக்கணும், அப்போ தான் ரொம்ப நல்லது.
இந்த பொடி சாப்பிட்றதுனால என்ன பயன்கள்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு கழிவுகள் வந்து நம்ம குடலில் கொஞ்சம் கூட தங்காமல் ஃபுல்லாக வெளியேற்றிடும். நீங்கள் எந்திரிச்ச உடனே ஃபஸ்ட்டு டாய்லெட்டுக்கு தான் போவீங்க. அந்த அளவுக்கு இந்த பொடி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ எஃபெக்டாக சூப்பராக இருக்குங்க. அதனால் நீங்கள் இந்த பொடி வந்து கண்டிப்பாக உடல் எடை குறைப்பு இருக்கிறவங்க எடு, அதாவது வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இந்த பொடி எடுத்துக்கோங்க. இந்த பொடியில் அப்படி என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நெல்லிக்காய், கடிக்காய், தாண்டிக்காய் இந்த மூணு காய்களையுமே நல்லா பொடி பண்ணி நல்லா உணர்த்தி பொடி பண்ணி சேர்த்துருக்காங்க. ரொம்ப நம்மளுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஹீமோகுளோபின் நம்மளுக்கு கூடும். நெல்லிக்காயெல்லாம் சாப்பிட்டோம்னா ஹீமோகுளோபின் கூடும். இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் இந்த பொருள் இந்த பொடியில் இருக்குங்க. நீங்கள் ரெகுலராக இதை சாப்பிடுங்க. அவ்வளோதாங்க. இதை நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒம்பது மணிக்கு சாப்பிட்றேன். ஒன் ஹவர் உட்காந்துருந்துட்டு அதுக்கப்புறம் சில வேலைகள் இருந்துச்சு, பார்த்து முடிச்சுட்டு பத்து மணிக்கு படுக்க போயிட்டேங்க. இவ்வளோதாங்க இன்றைய நாள் வீடியோ. ரெண்டாவது நாள் வீடியோ முடிஞ்சுங்க. அடுத்து ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.